வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான அதிர்ச்சி வீடியோ, விடியல் அரசுக்கு வேட்டு வைத்த அண்ணாமலை ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன நடந்திருக்கு? ஒரு ஷாக்கிங்கான வீடியோவை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன இருக்கு தெரியுமா? கடலூர் மாவட்டத்தில் பாதாள சாக்கடை அடைப்பு காரணமாக கழிவு நீரை அகற்ற தொழிலாளர்கள் பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அதிர்ச்சியான வீடியோ. அதை தான் அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அண்ணாமலை தான் டேட்டா மலை அப்படின்னு நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல. அவர் ஏதாவது ஒரு பதிவு போடுறாருன்னா சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போட மாட்டாரு. ஏதாவது ஒரு டேட்டா இருக்கும். என்ன டேட்டா சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அஞ்சு வருஷத்துல நாட்டிலேயே அதிகமாக ஐம்பத்தி ரெண்டு கழிவு நீரை அகற்றக்கூடிய தொழிலாளர்கள் பலியான அவலம் நம்ம தமிழகத்துல தான் வந்து நடந்திருக்கு. நாட்டிலேயே அதிகமாக ஐம்பத்தி ரெண்டு கழிவு நீரை அகற்றக்கூடிய தொழிலாளர்கள் நம்ம தமிழகத்துல வந்து பலியாயிருக்காங்க. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றக்கூடிய அந்த தீராத அவலம் தொடர்கிறது. சுப்ரீம் கோர்ட்டு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனித கழிவுகளை மனிதனே அகற்றக்கூடிய அந்த நடைமுறைக்கு வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கூட சமீபத்தில் ஒரு தீர்ப்புல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது? கழிவு நீரை அகற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மறுவாழ்வுக்காக சுயதொழில் திட்டங்களை மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. இயந்திரமயமாக சுத்தம் செய்வதற்கான கருவிகள், வாகனங்கள் வாங்க மூலதன மானியம் ஐந்து லட்சம் ரூபாய் உதவித்தொகையுடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி உட்பட பல்வேறு திட்டங்களையும் நிதி உதவிகளையும் மத்திய அரசாங்கம் அளித்து வருது. இதுக்காக நமஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை உருவாக்கி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் திமுக அரசாங்கம் கடந்த மூணு வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் சொன்ன இது மாதிரியான எந்த திட்டத்தையும் செயல்முறைப்படுத்தாம இதெல்லாம் வந்து புறக்கணிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படையான அந்த உபகரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது இல்லாம இது மாதிரி தூய்மை பணியாளர்கள் அந்த பாதாள சாக்கடைக்குள்ள வந்து இறங்கி கழிவு நீரை அகற்றக்கூடிய அவலம் வந்து தொடருது. அவங்களுக்கு அடிப்படையான அந்த உபகரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, பாதுகாப்பு உபகரணங்கள், கவசங்கள், அது கூட இன்னும் வழங்கப்படலையா? இதுக்கு காரணமானவங்க மீது கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்போ அடுக்கடுக்காக திமுக அரசாங்கத்தின் மீது கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அப்படின்லாம் வந்து சொல்றீங்களே, இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து கொடுக்க போறீங்க? தொடர்ந்து இது மாதிரியான அவலங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கே அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய கோவை தெற்குடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிராக உள்நோக்கத்தோட அவதூறாக சோசியல் மீடியால ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரை சேர்ந்த சுப்பிரமணிய பாலசுப்ரமணிய ஆதித்தன் அப்படிங்கிறவர், மதுரையை சேர்ந்த சங்கர நாராயணன் அப்படிங்கிறவர் சமூக வலைதளத்துல வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எதிராக அவதூறாக பதிவு வந்து பண்ணியிருக்காங்க, பதிவு போட்டிருக்காங்க. உடனே வானதி சீனிவாசன் அவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நீதிமன்றத்தில் கிரிமினல் அவதூறு வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க, டிஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. ஏழு வருஷம் அந்த கேஸ் வந்து நடந்திருக்குங்க. ஏழு வருஷம் அந்த கேஸ் நடந்து இப்போ அந்த ரெண்டு பேரையும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அபராதம் மற்றும் தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. அரசியலுக்காக இப்படி வந்து உண்மைக்கு புறம்பாக சமூக வலைதளத்தில் சும்மா போற போக்கில் போட்டு விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காங்க. பாஜகவினர் திமுகவினரிடையே இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, திமுகவுடைய rs bharathi அவர்கள் இப்படிதான் வாய்க்கு வந்ததை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்களே, அந்த விவகாரத்தோட அண்ணாமலையை தொடர்பு படுத்தி பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வானதி சீனிவாசன் அவர்கள் தொடர்ந்த மாதிரியே rs bharathi அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் வந்து அதே சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது இதே மாதிரி rs bharathi அவர்களும் இதுல வந்து தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.